வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கார்த்திகா இனி ஊருக்கு கிளம்பினா எப்போ வந்து யாரையும் பார்ப்பேன்னு தெரியல, நான் போயிட்டு சேரன் மாமாவை பார்த்துட்டு வந்துடுறேன், ஊருக்கு போறேன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்னு அவங்க அம்மா கிட்ட தைரியமா சொல்லிட்டு சேரன் வீட்டுக்கு வர்றாங்க. அவரு பொரியலை எடுத்து பார்க்க அவருக்கு டக்குன்னு கார்த்திகா ஞாபகம் வருது. வருத்தமா இருக்க மனசை சமாதானப்படுத்திக்கிட்டு அவர் டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணிட்டு இருக்க மாமான்னு கார்த்திகா கூப்பிடுற சத்தம் கேக்குது. எப்பதான் இதுல இருந்தெல்லாம் மீண்டு வரப்போறோமா தெரியலன்னு சேரன் யோசிச்சுட்டு சாப்பாடு எடுத்து வச்சிட்டு இருக்க மறுபடியும் கார்த்திகா மாமான்னு கூப்பிடுற சத்தம் கேட்க அனிச்சையா திரும்பி பாக்குறாரு. அங்க கார்த்திகா நிக்க அவரால் நம்பவே முடியாம அப்படியே பாத்துட்டு இருக்காரு. கையில இருக்க பாக்ஸ ஆட்டோமேட்டிக்கா அங்க வச்சுட்டு கார்த்திகா அப்படின்னு அவரும் கூப்பிட்டு பாக்குறாரு. நீங்க என் பேரு சொல்லி கூப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு, நான் உள்ளர வரலாமா மாமான்னு கார்த்திகா கேக்குறாங்க. அது வரைக்கும் நிஜமா பிரம்மையான்னு யோசிச்சுட்டு இருந்த சேரன் ஒரு வழியா சுயநினைவுக்கு வந்து வா வாமான்னு கூப்பிடுறாரு. கார்த்திகா உள்ளர வந்து சேரனை பாத்துட்டு இருக்க அவருதான் கொஞ்சம் தயக்கமா கீழே மேலையுமா பாத்துட்டு இருக்காரு. அப்புறம் மெதுவா நிமிர்ந்து அவங்களோட கழுத்தை பாக்குறாரு. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மாமா, நீங்க சந்தேகத்துல தாலியெல்லாம் பார்க்க வேணாங்கிறாங்க கார்த்திகா. சேரன் என்ன சொல்றதுன்னு தெரியாம தடுமாறிட்டு இருக்க கார்த்திகா உள்ளர கிடந்த தாலி எடுத்து வெளியே காமிச்சு மேல போட்டுக்கிறாங்க. சுதாரிக்கிற சேரன், ஐயோ நான் அதுக்கு பார்க்கலப்பா, நான் உன்னை இங்க எதிர்பார்க்கவே இல்லை. நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியாப்பா, நீ இங்கே எப்படி வந்த அப்படின்னு ரொம்பவே தடுமாறி போய் கேட்கிறாரு. ராத்திரி நாங்க ரெண்டு பேரும் ஊருக்கு கிளம்புறோம், எங்களை கூட்டிட்டு போக அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் வர்றாங்க அப்படின்னு கார்த்திகா சொல்ல, ஊருக்கு போறியா, எந்த ஊருன்னு கேக்குறாரு சேரன். மேல்மருவத்தூர் மாமா, இன்னைக்கு ராத்திரி கிளம்புறோம், அதான் உங்களை பார்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு கார்த்திகா சொல்ல சேரன் வந்து வெளியே எட்டி பாக்குறாரு. உன்னை போக விட்டாங்களா, எப்படி வந்த நீ, சொல்லாம கொள்ளாம வந்துட்டியா என்ன, நீ வீட்டுக்கு வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, நான் இங்க வர்றேன்னு வீட்டுல சொல்லிட்டு தான் மாமா வந்தேன், நீங்க நல்லா இருக்கீங்களா மாமா அப்படின்னு கார்த்திகா கேட்க சேரன் தடுமாற்றத்தோட சிரிச்சுக்கிட்டே, முந்தா நாள் தானேப்பா என்ன பார்த்த, அதுக்குள்ள என்ன இப்படி கேக்குறேங்கிறாரு. கல்யாணம் எல்லாம் நல்லபடியா நடந்துச்சா, நீ சந்தோஷமா இருக்கியா அப்படின்னு சங்கடத்தோட சிரிச்சுக்கிட்டு சேரன் கேட்க கார்த்திகா எந்த பதிலும் இல்லாம நிக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. ஏதோ ஒரு பாட்டை ஜாலியா ஹம் பண்ணிக்கிட்டே வர்றாரு பல்லவன். ஒரு வீட்டு வாசப்படிக்கிட்ட வர இந்த பக்கம் மெயின் டோர்ல இருந்து பின்னாடி நிக்கிற கார்த்திகா தெரியுறாங்க. அப்படியே சந்தேகமா நின்னுடுறவரு கையாலேயே கண்ணை ஜூம் பண்ணி பார்க்க அது கார்த்திகா தான் அவருக்கு தெரியுது. அங்க நின்னு கார்த்திகா சேரன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயையோ என்ன இது, கல்யாணத்துக்கு முன்னாடி தான் அடிக்கடி இப்படி கிளம்பி வந்து நிப்பாங்க, இப்பதான் கல்யாணம் ஆயிருச்சுல்ல, இல்ல ஆகலையா அப்படின்னு மண்டையை பிச்சுக்கிட்டு பல்லவன் பாக்குறாரு. இப்போ கார்த்திகா கழுத்துல வெளியேற்று போட்டிருக்க மஞ்ச கயிறும் தாலியும் நல்லா தெரிய இல்லையே, கல்யாணம் ஆயிடுச்சே, அண்ணன் கூட அதை நினைச்சு ஃபீல் பண்ணுச்சு, அப்புறம் எப்படி இங்க? ஒருவேளை மாப்பிள்ளை வேணான்னு சொல்லி ஓடி வந்துட்டாங்களோ, இல்ல மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டே ஓடி வந்துட்டாங்களா? ஐயையோ என்னடா பண்றது ஆ அப்படின்னு மண்டையை பிச்சுக்கிற பல்லவன் மறுபடியும் வெளியே வந்து கால் பண்ண கார்ல வந்துட்டு இருக்க சோழனோட மொபைல் ரிங் ஆகுது. பல்லவன் கூப்பிடுறாங்கன்னு சொல்ல வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்த நிலாவும் பாக்குறாங்க. கால் ஆன் பண்ணி ஹலோ சொல்லுடா பல்லவான்னு சோழன் சொல்ல, இங்க ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்துகிட்டு இருக்குன்னு அப்படின்னு பல்லவன் சொல்ல, அதிர்ச்சியான சம்பவமா அப்படின்னு சோழன் திகைச்சு போயிருக்க, என்ன நடக்குது பல்லவான்னு நிலா கேக்குறாங்க. அண்ணி நீங்களும் கூட தான் இருக்கீங்களா? நான் வீட்டுக்கு எப்பவும் வர்ற மாதிரி வந்தேன், இல்ல என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா அப்படின்னு பல்லவன் கேட்க, டேய் என்னன்னு சீக்கிரம் சொல்லி தொலைடா அப்படின்னு சோழன் டென்ஷன் ஆகி கத்த, நம்ம வீட்டு கிச்சன்ல கார்த்திகா நிக்கிறாங்கன்னு அப்படின்னு பல்லவன் சொல்ல, கார்த்திகாவா அப்படின்னு சோழன் அதிர, கார்த்திகாவா அப்படின்னு ஆச்சரியமும் குழப்பமுமா கேக்குறாங்க நிலா. கொஞ்சமா அதிர்ச்சி விலகி, டேய் என்னடா சொல்றேன்னு சோழன் கேட்க, கார்த்திகாவும் அண்ணனும் கிச்சன்ல நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பல்லவன் சொல்ல, சோழன் நிலாவை பார்க்க, நிலா சோழனை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இதுங்கிற மாதிரி கல்யாணத்தை நிறுத்திட்டு ஓடி வந்துட்டாங்களான்னு சோழன் கேட்க, அண்ணே கல்யாணம் தான் ஆயிருச்சு இல்லன்னு, அதை நினைச்சுதானே அண்ணன் ஃபீல் பண்ணிட்டு இருந்துச்சு அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஷோ அப்படின்னு தலையை பிடிச்சிக்கிற சோழன் ஆமா இல்ல அப்படின்னு கேட்டுட்டு இருக்க நிலா பயங்கரமா யோசிக்கிறாங்க. பல்லவன் மறுபடியும் கார்த்திகாவையும் அவங்க கழுத்துல இருக்க தாலியையும் நல்லா பாக்குறாரு. அண்ணே கழுத்துல தாலியெல்லாம் கூட இருக்குன்னு அப்படின்னு பல்லவன் பதறிக்கிட்டு சொல்ல, டேய் இது என்னடா புது பழக்கம், கல்யாணம் ஆயிட்டு அண்ணங்கிட்ட பேசிட்டு இருக்குது அப்படின்னு சோழன் கேட்க, எனக்கு வீட்டுக்குள்ள போறதா இல்ல இங்கேயே நிக்கிறதான்னு ஒண்ணுமே புரியலண்ணே, அண்ணே நீ கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வீட்டுக்கு வா அப்படின்னு பல்லவன் சொல்ல, சரிடா சரிடா நாங்க வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கிறோம், இதோ வந்துடுறோம் அப்படின்னு சோழன் சொல்ல, சரிண்ணே சரிண்ணே கொஞ்சம் சீக்கிரம் வந்துருண்ணே அப்படின்னு போனை வைக்கிறாரு பல்லவன். பல்லவன் வெளியவே யோசிச்சுட்டு நிக்கிறாரு. இங்க சோழன், ஏங்க என்னங்க இது, கல்யாணத்துக்கு முதல் நாள் ராத்திரி அவங்க கிளம்பி வந்தாங்க, அப்ப கல்யாணம் பண்ணிக்காம இப்ப வந்து அண்ணங்கிட்ட என்னங்க பேச்சு அவங்களுக்கு அப்படின்னு சோழன் அழுத்துக்க, அப்படிலாம் இருக்காதுங்க, கார்த்திகா சும்மா அண்ணனை பார்த்துட்டு போலான்னு வந்திருப்பாங்கல்ல அப்படின்னு நிலா சொல்ல, இல்லைங்க அவங்களுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, அப்படியே போக வேண்டியதானேங்க, இப்ப எதுக்கு அண்ணனை வந்து நோண்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சோழன் கேட்க, விடுங்க வீட்டுக்கு போனா தெரிஞ்சிரும், நீங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு நிலா சொல்ல, குழப்பத்துல வண்டியை நிறுத்தி இருந்த சோழன் மறுபடியும் கார் எடுக்கிறாரு. பல்லவனுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன பண்ணலான்னு பிச்சுக்கிட்டு நிக்கிறவரு அடுத்து பாண்டியனுக்கு கால் பண்றாரு. கால் ஆன் பண்ணி அவரு சொல்லுடான்னு சொல்ல, பாண்டியனு எங்கண்ணே இருக்கன்னு கேட்க, என்னடா தம்பி பதட்டமா கூப்பிடுறான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஏன்டா அப்படின்னு பாண்டியனு படபடப்பா கேக்குறாரு. சோழன் கிட்ட ஒப்பிச்ச எல்லாத்தையுமே மறுபடியும் பாண்டியன் கிட்ட ஒப்பிக்கிறாரு பல்லவன். முடிச்சிட்டு, அண்ணே நீ கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வான்னேங்கிறாரு. சரிடா இதோ வரேன்டா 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 அப்படிங்கிற பாண்டியன், டேய் கண்ணா வண்டி சாவி எடுங்கிறாரு. கடையை பாத்துக்க என்ன அப்படிங்கிற பாண்டியன் பைக் எடுத்துக்கிட்டு நேரா வீட்டுக்கு புறப்படுறாரு. பல்லவன் உள்ளரையும் போக முடியாம வெளியவும் நிக்க முடியாம இப்படி இப்படி நடந்துகிட்டு இன்னும் பேசுறத பாத்துக்கிட்டே இருக்காரு. உள்ளர கார்த்திகா, இனி உங்களை எப்ப பாப்பேன்னே தெரியல மாமா அப்படின்னு சொல்ல, பரவாயில்லப்பா நீ நல்லா சந்தோஷமாயிரு. அவரு துபாய் மாப்பிள்ளைன்னு கேள்விப்பட்டேன், அங்க போய் ஊரெல்லாம் நல்லா சுத்திப்பாரு என்ன, அங்க பெருசு பெருசா இருக்குமா பில்டிங் எல்லாம், அங்கெல்லாம் நின்னு போட்டோ எடுத்துக்கோ, சந்தோஷமாயிரு, அவரையும் நல்லா அன்பா பாத்துக்கோ என்ன அப்படின்னு டூர் போற குழந்தைக்கு கைட் பண்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு சேரன். கொஞ்ச நேரம் தயங்கி நிக்கிற கார்த்திகா, மாமா நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்பேன், அதை நீங்க செய்யணும்னு சொல்றாங்க. ஆ கேளுப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, சீக்கிரமே நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும் மாமா அப்படின்னு கார்த்திகா சொல்ல, திகைச்சு போய் நிக்கிற சேரன் சமாளிச்சுக்கிட்டு, ஆ பண்ணிக்கிறேன்ப்பா, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு மைல்டா சிரிக்கிறாரு. கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்க மாமா, நல்ல பொண்ணா உங்களுக்கு கிடைக்கும் மாமா, எனக்கு தான் அந்த லக்கு இல்ல, ஆனா உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பொண்ணாதான் அமையும் அப்படின்னு கார்த்திகா சொல்லிட்டு இருக்க, சரிப்பா ஏன் அதையே சொல்லிக்கிட்டு இருக்க, விடுப்பா, அது நடக்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கார்த்திகாவும் தயங்கி அங்கேயே நின்னுட்டு இருக்க பல்லவன் வீட்டுக்குள்ள போலாமான்னு ரெண்டு ஸ்டெப் வந்து கதவு கிட்டே நிக்கிறாரு. சரி நான் கிளம்பவா மாமா அப்படின்னு கார்த்திகா கேட்க, வர வச்சுக்கிட்ட சிரிப்போட, ஆ சரிப்பா பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சேரன் சொல்ல, சரின்னு தலையாட்டிட்டு திரும்புற கார்த்திகா அப்படியே கதவை பிடிச்சிக்கிட்டு நின்னுடுறாங்க. மறுபடியும் கிச்சனுக்குள்ள திரும்பி சேரனை பாக்குறவங்க, நான் என் லைஃப்ல இந்த இடத்த மறக்கவே மாட்டேன் மாமா. துபாய்னு இல்ல, உலகத்துல நான் வேற எங்க போனாலும் இங்க நின்னு உங்களை மாமான்னு கூப்பிடுறத மட்டும் நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு கார்த்திகா ரொம்ப உடஞ்ச குரல்ல சொல்லிக்கிட்டு இருக்க, ஐயோ போச்சுடா, ஐயோ இவங்களெல்லாம் வேற இன்னும் காணுமே அப்படின்னு மண்டையை பிச்சுக்கிற பல்லவன் மறுபடியும் வெளியே ஓடுறாரு. சரிப்பா நீ கிளம்பு, உங்க அம்மா வேற உன்னை தேட போறாங்கிறாரு சேரன். கார்த்திகாவுக்கு அங்கிருந்து போக சுத்தமா மனசு இல்ல. மாமா நான் உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன், பிடிக்கலன்னா வேணான்னு சொல்லிடுங்க, பிடிச்சா மட்டும் ஓகே சொல்லுங்க அப்படின்னு கார்த்திகா சொல்ல, என்னப்பா கேளுங்கிறாரு சேரன். நான் அவரை கூட்டிகிட்டு வரவா மாமா, நான் அவரை கூட்டிகிட்டு வர்றேன் மாமா அப்படின்னு கார்த்திகா சொல்ல, அவரு நீ கூப்பிட்டா இங்க வருவாராப்பா அப்படின்னு சேரன் கேட்க, வருவாரு மாமா, இப்ப கூட நான் இங்க வர்றேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன், அதெல்லாம் வருவாரு மாமா, உங்க எல்லாரையும் அவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு கார்த்திகா சொல்ல, சரிம்மான்னு ஸ்மைல் பண்ற சேரன், உங்க அம்மா அப்பா எல்லாம் ஒத்துக்குவாங்களாப்பா, ஏதாவது சொல்ல போறாங்கிறாரு. இப்பதான் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சே, அவங்களால எதுவும் சொல்ல முடியாது, அவரை கூப்பிட்டா கண்டிப்பா வருவாரு மாமா, நான் கூட்டிட்டு வரட்டுமா அப்படின்னு கார்த்திகா ஏக்கமா கேட்க, சரிமான்ற மாதிரி தலையாட்டுறாரு சேரன். கூட்டிட்டு வாப்பா கூட்டிட்டு வான்னு அவர் சொல்ல, சாயங்காலம் கூட்டிட்டு வரவா, ஏன்னா ராத்திரி கிளம்பிடுவோன்னு நினைக்கிறேன், ஈவினிங் ஓகே தானே மாமா அப்படின்னு கார்த்திகா கேட்க, அதுக்கு என்னப்பா கூட்டிட்டு வா, ராத்திரி இங்க சாப்பிடுற மாதிரி வாங்க, நான் சமைச்சு வைக்கிறேங்கிறாரு சேரன். சரி மாமா நான் வர்றேன் அப்படின்னு கார்த்திகா அங்கிருந்து போயிட, சேரன் நிலப்படியில நின்று அவங்களையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. நல்ல பொண்ணு நல்லா இருக்கணும்னு அவரா சிரிச்சிட்டு நிக்க பாண்டியன் வந்து வண்டியை நிறுத்துறாரு. அண்ணே அப்படின்னு பல்லவன் கூப்பிட என்னாச்சுடான்னு வந்து நிக்கிறாரு பாண்டியன். பல்லவன் கார்த்திகா வந்தது பேசிக்கிட்டு இருந்தது அப்புறம் கிளம்புனது அப்படின்னு ஏதேதோ பாண்டியன் கிட்ட சொல்லிட்டு இருக்க சோழனும் காரை கொண்டு வந்து நிறுத்துறாரு. சோழனும் நிலாவும் வேகமா இறங்கி பல்லவன் கிட்ட வர்றாங்க. ஏய் என்னாச்சுடா, கிளம்பிட்டாங்களா அப்படின்னு கேட்க, ஆ ஆமாண்ணே இப்பதான் போறாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்கண்ணே, நான் வாசல்ல தானே இருக்கேன், ஆனா அண்ணனுக்கு நான் வந்தது இப்ப வரைக்கும் தெரியாது, அவ்வளவு மும்முரமா நின்று பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் பல்லவா அவங்க என்ன பேசுனாங்கன்னு தெரியுமான்னு பாண்டியன் கேக்குறாரு. இல்லண்ணே நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், ஆனா ஒண்ணுமே கேட்கலன்னு, அவங்கள வீட்டுக்குள்ள பார்த்த உடனே உள்ளர போறதா வெளியே நிக்கிறதான்னு ஒரே குழப்பத்துல இருந்தேன், அப்படியே வாசல்ல நின்னுட்டேன் அப்படின்னு பல்லவன் சொல்ல, அப்படி என்ன பேசியிருப்பாங்கன்னு பாண்டியன் கேக்குறாரு. நாலு பேரும் வாசல்ல நின்னு மீட்டிங் போட்டுட்டு இருக்க அங்க வர்ற சேரன் பாக்குறாரு. அவரே வெளியே வந்து, டேய் இங்க என்னடா பண்றீங்க எல்லாரும், நீ எப்படா வந்த பல்லவா அப்படின்னு கேட்க, இங்க பாருண்ணே நான் வந்ததே தெரியலல்லண்ணே உனக்கு அப்படின்னு பல்லவன் கேட்க, டேய் எப்படா வந்த, எனக்கு தெரியலையே, ஏன் இங்க நிக்கிறீங்க, உள்ளர வர வேண்டியது தானே, நிலா நீயும் வந்துட்டியாப்பா, இன்டர்வியூ எல்லாம் எப்படிப்பா பண்ண அப்படின்னு சேரனே பேச, நல்லா பண்ணிருக்கேன்னு செகண்ட் ரவுண்ட் பாஸ் பண்ணிட்டேன், இன்னும் ஹெச்ஆர் ரவுண்டு மட்டும்தாங்கிறாங்க நிலா, அதுவும் சும்மா ஃபார்மாலிட்டிக்கு தாங்கன்னு, வேலை கிட்டத்தட்ட கிடைச்ச மாதிரி தான் அப்படின்னு நிலா சொல்ல, சூப்பர்ப்பா நிலா, எல்லாம் அண்ணே உன் கூட வந்த ராசி தானே அப்படின்னு சேரன் கேட்க, ஆமாண்ணே அப்படின்னு நிலாவும் சிரிக்க கடுப்பாய் நின்னுட்டு இருக்காரு சோழன். டக்குன்னு சோழனை பாக்குற சேரன் அவரோட பார்வையை பார்த்துட்டு சமாளிச்சுக்கிட்டு, சரி சரி வாங்க வாங்க, ஏன் எல்லாம் வெளியே நின்னுட்டு உள்ளர வாங்க போலாம் வாங்க அப்படின்னு அவர் உள்ளர போக, வாடா அப்படின்னு பல்லவனை கூட்டிட்டு சோழனு வர்றாரு. இருங்க டீ போட்டு எடுத்துட்டு வரேன்னு சேரன் உள்ளர போக, அண்ணே ஒரு நிமிஷம்னு கூப்பிடுறாரு சோழன். என்னடா அப்படின்னு அவர் திரும்ப, என்ன வீட்டுக்கு யாரோ வந்துட்டு போனாங்களாமே அப்படின்னு சோழன் கேட்க, யாருன்னு சேரன் கேக்குறாரு. அதை நீ தானே சொல்லணும், யார் வந்தான்னு சோழன் கேக்குறாரு. ஆ இப்பதான்டா கார்த்திகா வந்திருந்தா. ஆமா உனக்கு எப்படி அது தெரியும் அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணே அவங்க எதுக்கு இப்ப வந்தாங்கன்னு பாண்டியன் கேக்குறாரு. எனக்கும் அதான்டா ஒரே ஆச்சரியமா போச்சு, நிலாவை இன்டர்வியூவுக்கு அனுப்பிட்டு வீட்டுக்கு வந்தனா சாப்பாடு எடுத்துக்கிட்டு வேலைக்கு போலான்னு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தேன், பார்த்தா வெளியில இருந்து மாமான்னு ஒரு சத்தம், பார்த்தா கார்த்திகா வந்து நிக்குதுடா அப்படின்னு சேரன் சொல்ல எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அதான் எதுக்கு வந்தாங்கன்னு கேக்குறேன், கல்யாணம் தான் ஆயிடுச்சுல்ல, அப்படியே போக வேண்டியதுதானே அப்படின்னு பாண்டியன் கோவமா கேக்குறாரு. நீ என்னன்னு கல்யாணம் பண்ணிக்கோன்னு அனுப்பி வச்சுட்டு இப்படி வந்து கடலை போட்டுட்டு இருக்கிற அப்படின்னு முட்டாள்தனமா சோழன் கேக்குறாரு. டேய் சீ வாய மூடுறா, என்னென்னமோ பேசுற, அந்த பொண்ணு இன்னைக்கு புருஷன் கூட ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு போக வந்துச்சு அப்படின்னு சேரன் சொல்ல, ஊருக்கா அப்படின்னு சோழன் ஒரு மாதிரியான குரல்ல கேக்குறாரு. ஆமாண்டா, மாப்பிள்ளையோட வீடு மேல்மருவத்தூரா தான், இன்னைக்கு நைட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்களாம், அதை சொல்லிட்டு போறதுக்காக தான் வந்துச்சு அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே அவங்க சொல்லிட்டு போக வந்தாங்கன்னு சொல்றீங்க, எப்படி அவங்க வீட்டுல இங்க வர விட்டாங்க? வீட்டுல சொல்லாம கொள்ளாம வந்துட்டாங்களா என்னன்னு நிலா கேக்குறாங்க. இதையே தான்ப்பா நானும் கேட்டேன், எங்க எப்பவும் போல சொல்லாம வந்திருக்க போகுதோன்னு பயந்துகிட்டே தான் கேட்டேன். ஆனா கார்த்திகா வீட்டுல இருக்க எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டே தான் வந்திருக்கு. என் மாமா வீடு பக்கத்துல தான் இருக்கு, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்னு அவ புருஷன்கிட்டயே சொல்லிட்டு தான்ப்பா வந்திருக்கு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா போச்சு. அதான் ரெண்டு பேரையும் ராத்திரி விருந்துக்கு சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டேன் அப்படின்னு சேரன் சொல்ல எல்லாருமே அதிர்ந்து போய் பாக்குறாங்க. என்னது விருந்துக்கா அப்படின்னு அதிர்ச்சியில கேக்குறாரு சோழன். ஆமாண்டா, அவங்க இன்னைக்கு ராத்திரிக்கு கிளம்புறாங்க, அதான் சாயங்காலமா வந்து சாப்பிட்டுட்டு போங்கன்னு கூப்பிட்டுருக்கேன் அப்படின்னு சேரன் சொல்ல, ஐயோ என்னண்ணே அண்ணே அண்ணே எதுக்குன்னே உனக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு சோழன் கேட்க, இதெல்லாம் தப்பு இல்லையான்னு அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. இதுல என்னடா தப்பு இருக்கு? அந்த பொண்ணு இன்னைக்கு சாயங்காலம் அவரை கூட்டிக்கிட்டு வரட்டுமான்னு கேட்டுச்சு, எப்படிடா வேண்டான்னு சொல்ல முடியும்? சரிப்பா சாப்பிடுற மாதிரி கூட்டிட்டு வான்னு சொன்னேன் அப்படின்னு சேரன் எதையும் மறைக்காம உள்ளது உள்ளபடி சொல்றாரு. அதுவும் சந்தோஷமா சரின்னு சொல்லிட்டு போயிடுச்சுடா அப்படின்னு சேரன் சொல்ல, அவங்க வீட்டுல அனுப்புவாங்களான்னு நிலா கேக்குறாங்க. ஏதாச்சும் பிரச்சனை வரப்போகுதுன்னு நிலா பயப்பட, என்னம்மா பிரச்சனை வரப்போகுது? நானா ஒன்னும் அவங்கள வாங்கன்னு கூப்பிடலையே, அந்த பொண்ணுதான் கூட்டிக்கிட்டு வரவான்னு கேட்டுச்சு, வராதுன்னு எப்படிமா சொல்ல முடியும் அப்படின்னு சேரன் சொல்ல, நிலா கொஞ்சம் தெளிவடைஞ்சு சரிண்ணே நீங்க சொன்னா சரிதாங்கிறாங்க. அண்ணே எனக்கு என்னமோ இது உனக்கு தேவையில்லாத வேலைன்னு தோணுது. அவங்களுக்கு இப்ப விருந்து ரொம்ப முக்கியமா, வந்தா பேசி அனுப்பிவிட வேண்டியது தானே அப்படின்னு பல்லவன் சொல்றாரு. அண்ணே கிளம்பி வந்தப்ப கல்யாணம் பண்ணிக்காம விட்டுட்ட, இப்ப இது என்ன மாதிரி ஃபீலிங்னு எனக்கு ஒரு மண்ணும் புரியலன்னு. நீ ஏன்னே இப்படி இருக்கிற? உன்ன மாதிரி ஒரு ஆளை அவங்க கல்யாணம் பண்ணாம இருந்ததே நல்லதுதான் போல அப்படின்னு சுரேர்னு பேசுறாரு சோழன். டேய் இப்ப எதுக்கு பழசெல்லாம் பேசுறீங்க? வந்து சாப்பிட்டுட்டு போகட்டும்டா, அதுல என்ன இருக்கு? சமைக்கிறதுக்கு வீட்டுல பொருள் வேற இல்ல, நான் தான் போய் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சேரன் திரும்ப, அண்ணே நீ வேற ஏன்னே இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, கொஞ்சம் சும்மா இருன்னு, அதெல்லாம் ஒண்ணு வேணான்னு கத்துறாரு சோழன். நிலா பாருமா பாருப்பா இவங்கள அப்படின்னு சேரன் நிலாவை சப்போர்ட்டு கூப்பிட, இங்க பாருங்க அண்ணன் அவங்கள சாப்பிட வர சொல்லி கூப்பிட்டுட்டாங்க, இதுக்கப்புறம் மாத்தி பேசினா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்ல, ஆமா நீங்களும் சேர்ந்து நல்லா சப்போர்ட் பண்ணுங்க இவருக்கு அப்படின்னு சோழன் சொல்ல, ஏங்க விடுங்க, இப்ப அவங்க வந்தா என்ன ஆயிட போகுது? அண்ணனா ஒன்னும் போய் அவங்கள கூப்பிடல, அவங்களா தானே வந்திருக்காங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நிலா சொல்ல, அப்படி சொல்லுப்பா, நான் வெளியில போய் கொஞ்சம் பொருள் எல்லாம் வாங்கிட்டு வரணும், நான் பைய எடுத்துட்டு வந்துடுறேன்னு சேரன் உளர போறாரு. ஷீ அப்படின்னு மண்டையை பிச்சுட்டு நிக்கிறாரு பாண்டியன். டேய் என்னடா அண்ணன் இப்படி சொல்லிட்டு போகுது, அண்ணனை புரிஞ்சிக்கவே முடியலையேடா அப்படின்னு சோழன் கத்திக்கிட்டு இருக்க, பல்லவனும் ஒன்னும் புரியாம நின்று இருக்காரு. எவ்வளவு அழகா எவ்வளவு டீசெண்டா இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணியிருக்காரு. இவ்வளவு டிராமா நடந்த பிறகும் கார்த்திகா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்ப கூட அவங்க கிட்ட நல்லபடியா பாசிட்டிவா பேசி அவங்கள சாப்பிட வேற வீட்டுக்கு கூப்பிட்டு இருக்காரு அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, ஏங்க அண்ணன் ஒருவேளை எதையாவது கலந்து சாப்பாட்டுல உங்களுக்கு கொடுத்துருமோ என்ன அப்படின்னு அடிமுட்டாள் தனமா சுயநலவாதி சோழன் கேட்க பாண்டியனும் நிலாவும் திக்குன்னு பாக்குறாங்க. கடுப்பாகிற நிலா, இந்த மாதிரி ஏதாவது பேசுனீங்க அப்புறம் நான் கடுப்பாயிடுவேன் சொல்லிட்டேன் அப்படின்னு கோவமா சொல்ல, சரிங்க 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 கோவப்படாதீங்க, இனிமே உங்க அண்ணனை நான் எதுவுமே சொல்லல அப்படின்னு பேக் அடிச்சிடுறாரு சோழன். அண்ணனோட லவ்வெல்லாம் வேற மாதிரி, லட்சத்துல ஒருத்தரால தான் இப்படிலாம் யோசிக்க முடியும் அப்படின்னு பல்லவன் சொல்றாரு. நிஜமாவே அண்ணனுக்கு அந்த பொண்ணு மேல லவ் இருந்துச்சா இந்த அளவுக்கு இறங்கி யோசிக்குது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, நம்ம அண்ணனை புரிஞ்சிக்க நமக்கெல்லாம் தனி மூளை தாண்டா வேணும் அப்படின்னு சோழன் சலிச்சு போய் நிக்க, சரி நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்ப்பா, வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பையோட வீட்டை விட்டு வெளியே கிளம்புறாரு. என்னடா அப்படின்னு சோழன் கேட்க, எங்களுக்கும் அதான் ஒன்றும் புரிய மாட்டேங்குதுங்கிற மாதிரி பாண்டியனும் பல்லவனும் பார்த்துட்டு நிக்கிறாங்க. மூணு பேரும் ஹாலில் அரை இருட்டுல உட்கார்ந்துருக்க நிலா சேரனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க சமையல்ல. அண்ணே நான் போய் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு பல்லவன் சொல்ல, போ போய் பாரு போ அப்படின்னு விட்டேத்தியா சொல்றாரு சோழன். எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு பல்லவன் சொல்ல திடுக்குன்னு திரும்பி பாக்குறாரு சேரன். நான் உள்ளார வரலாமா அப்படின்னு கேட்க, டேய் வாடா வா அப்படின்னு சேரன் சொல்ல நிலா சிரிச்சிட்டு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆ என்னன்னு ஸ்பெஷலு அப்படின்னு பல்லவன் கேட்க, சிக்கன் பிரியாணி, அப்புறம் சிக்கன் 65, மீன் வறுவல், அப்புறம் கொஞ்சம் மீன் எடுத்து குழம்பு வச்சிருவேன், அப்புறம் ரசம் சோறு காய்கறிங்கள்ல உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் முட்டை பொடி மாசு, டைம் இருந்தா சாம்பாரும் வச்சிருவேன் அப்படின்னு அவர் ஒரு முனியாண்டி விலாஸ் மெனுவையே படிச்சு முடிச்சிடுறாரு. கேட்டுட்டு இருக்க சோழன் அடேங்கப்பான்னு பாண்டியனை பார்க்க, பாண்டியனும் சோழனை பாக்குறாரு. அடேங்கப்பா இவ்வளவு ஐட்டமா அப்படின்னு பல்லவனும் அசந்து போய் நிக்க, பறக்கிறது மிதக்கிறதுன்னு எல்லாத்தையும் சரியா என்னன்னு சோழன் கேட்க, ஆமாண்டாங்கிறார் இங்க இருந்துகிட்டே. அந்த குடும்பத்துக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தானே அப்படின்னு பாண்டியன் சொல்ல, டேய் குடும்பத்தை விடுங்கடா, கார்த்திகா நல்ல பொண்ணு, பாவண்டாவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு முத முறையா நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு வருது, எனக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் இனிமேதான் கூப்பிட்டுருப்பாங்க, இதுதான் அவ கல்யாணமாகி வர்ற முதல் வீடு, நல்ல சிறப்பா பண்ணணும் அப்படின்னு சேரன் சொல்ல, அப்படின்னு நெடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க ரெண்டு பேரும். ஆ பல்லவா, இந்த உருளைக்கிழங்க தோல் சீவி பொரியல் பண்ற மாதிரி சின்ன சின்னதா வெட்டி கொடுத்துரு அப்படின்னு சேரன் நீட்ட சரின்னு வாங்கிக்கிறாரு. அண்ணே எல்லா உருளைக்கிழங்கையுமான்னு கேட்க, ஆமாண்டா நிறையவே செய்வோம், உருளைக்கிழங்கு உனக்கு வேற பிடிக்குமே அப்படின்னு சேரன் சொல்லிக்கிட்டு அடுப்புக்கிட்ட வேலையை பார்த்துட்டு இருக்க, அந்த பக்கமா கை காலை அலம்பிட்டு வர்ற நடேசன் இங்க நடக்கிறத பார்த்து அப்படியே நின்னுடுறாரு. ஆ ஏய் என்னடா யாருக்காவது பிறந்த நாளா என்ன இவ்வளவு ஐட்டம்லாம் பண்ணி வச்சிருக்க, மட்டன் சிக்கன் மீன் விதவிதமா இருக்கு, அப்படியே பிறந்த நாளா இருந்தாலும் இவ்வளவு ஐட்டம்லாம் நீ பண்ண மாட்டியே அப்படின்னு ஒவ்வொன்னையா எட்டி பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்காரு நடேசன். ஏம்மா ஏதாவது விசேஷமா ஆ அப்படின்னு அவரு கேட்டுக்கிட்டு இருக்க, அப்பா நம்ம கார்த்திகா இருக்கால்லப்பான்னு சேரன் வர, எந்த கார்த்திகாங்கிறாரு நடேசன். என்னப்பா தெரியாத மாதிரி கேக்குறீங்க, கஸ்தூரி அத்தை பொண்ணு கார்த்திகாப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, ஆமா அதுக்கு என்னங்கிறாரு அவரு. அந்த பொண்ணு இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்னு சேரன் சொல்ல, அட்டி செருப்பால, அவ எதுக்குடா நம்ம வீட்டுக்கு வர்றா, அவளுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, அதுக்கப்புறம் இங்க என்ன வேலை வேண்டி கிடக்கு, அடிச்சு துரத்துனீங்களா இல்லையா அவளை அப்படின்னு காட்டு கத்தலா கத்துறாரு நடேசன். அப்பா எதுக்கு இப்படி பேசுறீங்க, அந்த பொண்ணு ராத்திரி புருஷனோட ஊருக்கு போகுதான்னு சேரன் சொல்ல, இத சொல்லிட்டு போறதுக்காக அவ வந்தாளாக்கும். டேய் அவ குடும்பமே ஃப்ராடு குடும்பம்டா, டிராமா குடும்பம்டா. ஆத்தா ஒரு டிராமா போடுறா, அப்பன் ஒரு டிராமா போடுறான், மக ஒரு டிராமா போடுறா, நீயும் நம்பிக்கிட்டு இரு அப்படின்னு நடேசன் கத்திக்கிட்டு இருக்க, ராத்திரி அவங்க சாப்பிடுறதுக்கு வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னு நிலா சொல்ல, எவங்க அப்படிங்கிறாரு நடேசன். கார்த்திகாவும் அவங்க ஹஸ்பண்டும் அப்படின்னு நிலா மெதுவா சொல்ல, எங்கங்கிறாரு நடேசன். இங்கதான், அதுக்குதான் அண்ணன் சமைச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நிலா சொல்ல, நாசமா போச்சு. அந்த பொண்ணு இவனை கழட்டி விட்டுட்டு வேற எவனையோ கட்டிக்கிட்டா, இவரு அவளுக்கு சமைச்சு போட்டு விருந்து வைக்கிறானாக்கும் அப்படின்னு நடேசன் கத்த, அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க, அவங்கெல்லாம் ஒண்ணு கழட்டி விட்டுட்டு போகலையே, அவங்க கிளம்பி தான் வந்தாங்க, உங்க மகனுக்கு தான் கல்யாணம் பண்றதுக்கு பயம், போமான்னு அனுப்பி விட்டுட்டாரு, இப்போ அந்த குற்ற உணர்ச்சியில சிக்கனை சமைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்திட்டு இருக்காரு சோழன். டேய் நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான்டா, இந்த ஆள்கிட்டயா போய் சொல்லுவ அப்படின்னு வாழ்க்கையில முத முறையா அண்ணனுக்கு சப்போர்ட் பண்றாரு பாண்டியன். ஆ ஆமாண்டா, சொல்லாதீங்க, இதோ பாருங்கடா உங்களுக்கு தான் சொல்றேன், யாரும் இங்க வரக்கூடாது சொல்லிட்டேன். டேய் சொந்தம்னு மதிச்சு அவங்க உன்னைய கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்களாடா, அப்புறம் உனக்கு என்னடா சொந்தம் வேண்டி கிடக்குது, சொந்தம் விருந்தும் கிடையாது ஒரு மண்ணும் கிடையாது அப்படின்னு நடேசன் கத்த, அப்பா சும்மா இருங்கிறாரு சேரன். என்னடா சும்மா இருக்கிறது, இத பாரு யாரும் இங்க வரக்கூடாது அவ்வளவுதான் சொல்லிட்டேன்னு நடேசன் கத்துறாரு. நான் வர சொல்லி சொல்லிட்டேன்பா அப்படின்னு சேரன் அழுத்தி சொல்ல, நான் தான் வரக்கூடாதுன்னு சொல்றேன் இல்லைன்னு கத்துறாரு நடேசன். அப்பா நான் வர சொல்லிட்டேன், அந்த பொண்ணு அவங்க வீட்டுக்காரரை கூட்டிக்கிட்டு இங்க விருந்துக்கு வருது, நீங்க பேசாம இருங்கன்னு சொல்றாரு சேரன். நான் எதுக்குடா பேசாம இருக்கணும், கஸ்தூரி எனக்கு கூட பிறந்தவதான், எனக்கே அவ மக மேல அக்கறை வரலன்னா உனக்கு எப்படி அக்கறை வருது, வெக்கம் மானம் சூடு சொரணை ஏதாவது இருக்கா உனக்கு, எவ்வளவு பட்டாலும் உனக்கு புத்தியே வராதா அப்படின்னு நடேசன் கத்திக்கிட்டு இருக்க, சேரன் தலை குனிஞ்சு நின்னுட்டு இருக்காரு. விடுங்க, அவர் தான் ஆசைப்படுறாருல பண்ணட்டுங்கிறாங்க நிலா. ஆமா ஆசைப்படுவாரு, ஒன்னொன்னு ஆசைப்படுவாரு, எப்படிம்மா இவனுக்கு மட்டும் இதெல்லாம் தோணுது? சாயந்தரம் அவ வருவா, பின்னாடி அவளோட ஆத்தாலும் அப்பனும் வந்து சாமி ஆடுறதுக்கா, நமக்கு இது தேவையா அப்படின்னு நடேசன் கத்த, அப்படிலாம் எதுவும் நடக்காதுப்பா அப்படின்னு சேரன் நிதானமா சொல்ல, என்னடா நடக்காது, நடக்காதுன்னு உனக்கு தெரியுமான்னு நடேசன் கேக்குறாரு. தெரியும்பா தெரியும் அப்படின்னு முதல் தடவையா சேரன் குரலை உயர்த்த எல்லாருமே திகைச்சு போய் பாக்குறாங்க. பர்டிகுலரா அவங்க அப்பா கப்புன்னு வாயை மூடிட்டு பாக்குறாரு. அட பேசுறது அண்ணன் தானா அப்படின்னு பாண்டியன் இடுப்புல கைய வச்சு பார்த்துட்டு இருக்க, உருளைக்கிழங்க கையில வச்சுட்டு நம்ப முடியாத பார்வை பாக்குறாரு பல்லவன். சேரனோட செயல்ல எந்த தப்பும் இல்ல. ஒரு மனிதாபிமான அடிப்படையில மனுஷங்களை மதிச்சு அவர் செஞ்சிட்டு இருக்காரு. அதே நேரம் நடேசன் சொல்றதுலயும் தப்பு இருக்க மாதிரி தெரியல. ஏன்னா அவருக்கு அவர் தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரரு, அண்ணனை பத்தி நல்லா தெரியும். ஏன்னா அவங்க காட்டு கத்தல் கத்தி கலைபரம் பண்றவங்க தான். சேரன் இவ்வளவு ஆசையா சமைக்கிற சமையல கார்த்திகா அவங்க ஹஸ்பண்டோட வந்து சாப்பிட வர்றாங்களா? நிலாவை தவிர எல்லாருமே அவருக்கு அப்போசா இருக்காங்களே. சேரனோட அந்த முயற்சி ஜெயிக்குமா? காட்டு கத்தல் கத்திட்டு இருக்க நடேசன் இதுக்கு ஒத்துக்குவாரான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.